Sponsor by Buymote E-Shopping. Friends வணக்கம். இன்றைக்கு நம்ம வீடியோவில் பார்ப்பது வெள்ளி நிற கோழி. இந்த கோழி இனம் தென்கிழக்கு ஆசியா போன்ற காடுகளில் வாழக்கூடிய, இது நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த இதுதான் ஆண் கோழி. இதுதான் ஆண் கோழி. ஆண் கோழிக்கும் பெண் கோழிக்கும் சிவப்பு நிற முகம் காணப்படும். இதனுடைய முகம், கால்கள் இரண்டும் சிவப்பு நிறத்தில் இருக்கும். சீனா காடுகளில் இந்த கோழி, வெள்ளி நிற கோழி அதிகமாக காணப்படும். பெண் கோழி பழுப்பு நிறத்தில் இருக்கும். இதுதான் நான் வீடியோவில் பார்ப்பது தான் பெண் கோழி, பழுப்பு நிறத்தில் இருக்கும். அந்த வெள்ளை நிறம் கருப்பு நிறத்தில் கோழிகள் காணப்படும். இது பெண் கோழி. நம்ம இப்போ வீடியோவில் பார்த்துட்ருக்கிறது பெண் கோழி, இது ஆண் கோழி. அதனுடைய முகத்தின் தோற்றம். இந்த கோழி நம்ம நாட்டில் பார்க்குறது அரிது. ஆகவே இது உயிரியல் பூங்கா போன்ற இடங்களில்தான் இந்த அரிதான கோழிகள் நாம் காணலாம். இது பெண் கோழி. முகத்தினுடைய தோற்றங்கள் இரண்டும் வெவ்வேறாக இருக்கும். அதனுடைய இறகுகள், வால் பகுதி பெண்ணை விட ஆணுக்கு பெரிதாக காணப்படும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை முழுமையாக பாருங்கள், லைக் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends.